Hello connecting channel people, serial ஆக்ட்ரஸோட ஒரு தம்பியாகவும் அது மட்டும் இல்லாமல் சீரியல் ஆக்ட்ரஸோட ஒரு தம்பி டைரக்டராகவும் இருந்துகிட்டு இருக்காரு. அவர் இப்போது ஒரு விஷயத்தால் இறந்துருக்காரு. அது சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வந்து ஃபேமஸாக வலம் வந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து சோகத்தில் ஆழ்ந்திருக்காங்க. அந்த டீமே இப்போ ரொம்பவே வந்து கஷ்டத்தில் இருக்குது. அது என்ன ஏது யார் அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்கி அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில முக்கியமான சீரியலில் முக்கியமான ரோல் நடிச்சுக்கிட்டு இருக்கவங்க தான் சுஜிதா. எஸ், அவங்களை கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து ஒரு சீரியலில் அட்லீஸ்ட் வந்து அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. சீரியலில் அவங்க இல்லாத ஒரு சீரியலே இருக்காது. கண்டிப்பாக எல்லா சீரியலையும் நடிச்சிருப்பாங்க சுஜிதா அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியாப்பட்ட சுஜிதாக்கு கிரண் அப்படின்ற ஒரு தம்பி இருக்கார். அதாவது அவரோட முழு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா surya kiran. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே அவர் மஞ்சக்காமாலை அப்படின்ற ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருந்ததாகவும், இப்போ அந்த நோய் வந்து ரொம்பவே முத்தி போனதுனால அவருக்கு கரெக்டாக ஐம்பத்தி ரெண்டு வயசு இருக்கும்போது அவர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தகவல்கள் திடீரும் வந்து வந்துட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இந்த மரணம் இன்னைக்கு காலையில் நடந்திருக்கு அதிகாலை அப்படின்னும் போது எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அது என்ன நடந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. surya kiran அப்படின்றவர் கிட்டத்தட்ட வந்து சுஜிதாவோட தம்பியாக இருந்துகிட்டு இருக்காரு. நிறைய டேரக்டர்ஸ் கூட வந்து அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சில பல சீரியல் சில பல படங்களையுமே வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் நம்ம tamil சினிமாவில் இல்லாமல் வெளி வெளி சினிமாஸில் அவர் வந்து டேரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் ரொம்பவே ஃபேமஸ் டேரக்டராக வந்து வலம் வந்துகிட்டு இருக்க ஒரு ஆளாக வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. நம்மளோட ரஜினி சார், கமல் சாருக்குமே ரொம்பவே நெருங்கிய ஒரு நண்பராக இருந்துட்டு இருக்கிறவர் தான் கிரண். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ ரீசெண்டாக அவர் ரொம்ப நாளாகவே வந்து மஞ்சக்காமாலை நோயால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்ததாகவும், அவர் ரொம்பவே வந்து அதால் சிரமப்பட்டுட்டு இருந்து ரொம்பவே மூச்சு விடவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவர் ஒழுங்காக வந்து அவரோட டேரக்டரன்சியுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரிக்ரெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது ஒழுங்காக வந்து ஷூட்டிங்க்கு போக முடியல. ஏன்னா வந்து எங்கே எங்கே போனாலுமே இந்த மஞ்சக்காமாலை அப்படின்றது அவர் பின்தொடர்ந்துட்டே வருது. அவரால் வெயிலில் ஷூட்டிங் பண்ண முடியல, எதுவுமே ஒழுங்காக அவரால் வந்து அக்கவர் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து அவர் சுத்தமாக வந்து ஷூட்டிங் டேரக்டர்ஸ்லேருந்தே வெளியே வர போகிறதாகவும் ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தார். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ திடீர்னு வந்து இப்போ அவர் வந்து இறந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் மஞ்சக்காமாலை அவருக்கு ரொம்பவே வந்து முத்தி போயிடுச்சு. அதனால தான் வந்து பிளட்டில் ஊறிடுச்சு. அதனால் வந்து ட்ரீட்மெண்ட்டே அவருக்கு வந்து எதுவுமே செட் ஆகலை. அதனால் அவர் இறந்துட்டார் அப்படின்ற செய்தி கேட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ இதுதான் social media heart of the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. சுஜிதா ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க. நிறைய சோஷியல் மீடியாவில் இருக்க இன்ஃப்ளூயன்சர்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவர் கூட ரொம்பவே பழங்கின நண்பர்கள் எல்லாருமே அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பாண்டியன் ஸ்டோரில் இருக்க சீனுமே வந்து சுஜிதாவோட தம்பியோட மரணத்துக்கு போயிருக்காங்க. ஷூட்டிங்கே ஒன் டே வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க சுஜிதாக்காக. ஏன்னா வந்து சுஜிதா அப்படின்றவங்க லீடிங் ஆக்ட்ரஸாக இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்களோட குடும்பத்தில் இப்படி ஒரு மரணம் அப்படின்னும் போதும், அது வந்து ஒரு டேரக்டரோட மரணம் அப்படின்னும் போதும் எல்லாருமே ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க. எல்லாரோட ஃபேன்ஸுமே ரொம்ப இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காம அவங்க இரங்கல் தெரிவிச்சிருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.